Hey guys, welcome to BrandBoost. நம்ம மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் அவே சாந்திமேட்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு அழகான 2 BHK வீடு தாங்க பார்க்க போகிறோம். அக்ஷரம் ஸ்கூல் பக்கத்தில் வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. லொக்கேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான லொக்கேஷன். வீடும் அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ப்ரைமான ஏரியாங்க. Mettupalayam road, Santhimedu. Just road பார்த்தீங்க அப்படின்னா 1 கிலோமீட்டர் தாங்க நம்ம வீட்டில் இருந்து. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 55 lakhs சொல்கிறாங்க. இது ஒரு 2 BHK வீடு. பட் ஆனால் ரொம்ப ரொம்ப நல்ல வீடு, ரொம்ப ஸ்பேஷியஸான வீடுங்க. ஃப்ரண்ட் பார்த்துக்கோங்க, ஒரு கார் பார்க்கிங். உள்ளே பார்த்துட்டிங்க அப்படின்னா 16க்கு 20ன்னு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு HALL கொடுத்துருக்காங்கங்க. அடுத்து நம்ம வந்து கிச்சன் போயிட்டோம் அப்படின்னா கிச்சன் கம் டைனிங் இது ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 10க்கு 16ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கும் பக்கத்தில் டைனிங் ஹாலும் உங்களுக்கு வந்து உள்ளேயே இருக்குது. அப்புறம் ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்துட்டிங்க அப்படின்னா 10க்கு 16 ஃபஸ்ட்டு பெட்ரூம் வித் அட்டாச்சபிள் பாத்ரூமோடு உங்களுக்கு வந்து வந்துடும். செகண்ட் பெட்ரூமும் பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 16 வித் அட்டாச்சபிள் பாத்ரூமோடு உங்களுக்கு வந்துருங்க. லோன் வந்து எலிஜிபிள் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து DTCP லேண்டுங்க. நல்ல ப்ரைமான ஏரியாவில் தாங்க வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு பக்கத்துலேயே ஸ்கூல் காலேஜஸ்லாம் இருக்குங்க. மெயின் ரோடு ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தான். கீழே தெரிகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். டேரெக்டாக விசிட் பண்ணிங்கன்னா ப்ரைஸ் இன்னும் கம்மியாகும். வீடு ஷேர் பண்ணிவிட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.